அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்ஷா அல்லாஹ் நாம் இந்த வீடியோவிலே உறவை பேணுவதால் கிடைக்கும் மூன்று உபகாரங்களை பற்றி பார்க்க இருக்கிறோம். அல்லாஹ் தாலா இதன் பிரகாரம் அமல் செய்யும் பாக்கியத்தை உங்களுக்கும் எனக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். அன்பார்ந்தவர்களே, உறவை பேணுவதால் மூன்று உபகாரங்களை அல்லாஹ் செய்கிறான். முதலாவது, நீண்ட ஆயுளை அல்லாஹ் கொடுக்கிறான். இரண்டாவது, ரிசுக்கிலே அல்லாஹ் தாலா பரக்கச் செய்கிறான். மூன்றாவது, உறவை பேணுபவர்களை கெட்ட மரணத்திலிருந்து அல்லாஹ் பாதுகாக்கிறான். அன்பார்ந்தவர்களே, பொதுவாக ஒரு மனிதனுக்கு ஏற்படும் பிரச்சனைகள் மூன்று விதமாக இருக்கும். முதலாவது உடல் நலம் சம்பந்தப்பட்டதாக இருக்கும், அல்லது வியாபாரம் அல்லது கடன் சம்பந்தப்பட்டதாக இருக்கும். இந்த மூன்று பிரச்சனைகளின் தீர்வு உறவு முறையை பேணி வாழ்வதால் கிடைக்கின்றது என்று சொன்னால், நாம் இந்த உறவு முறையை நிச்சயமாக பேணி பாதுகாத்து வாழ வேண்டும். நாம் மட்டும் வாழக்கூடாது, நம் பிள்ளைகளுக்கும் இதனுடைய முக்கியத்துவத்தை சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்று அதிகமானவர்கள் தனி குடும்பத்தில் வாழக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். தன் பிள்ளைகளை தன்னுடைய சொந்தக்காரர்கள் யார் என்று கூட தெரியாத அளவிற்கு ஆகிவிட்டார்கள். அல்லாஹு தாலா உறவு முறையை பேணி வாழ்ந்து அல்லாஹ்வின் பிரியத்தையும் நெருக்கத்தையும் அடையும் பாக்கியத்தை உங்களுக்கும் எனக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.